டேய், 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 டேய். யாரவா?
ஐயா
தம்பியை பார்க்கணும் என்று ஆவலோடு இருக்கின்றேன்.
ஏய்
தம்பி எப்போ இது வருவான் வருவான் என்று அழைத்து வா என்னுடைய தம்பியை.
ஏய் தம்பி தொங்கனா புடுக்கா.
யாரவா?
ஓ ஓ
என்னடா? என் தம்பி எப்பயுமே நல்லா தானே இருப்பான்.
நீ ஒரு பைத்தியம், உன் தம்பி ஒரு பைத்தியம்.
காமராஜ் என்னுடைய தம்பி வந்து விட்டான் அல்லவா?
ஓ கூடு பாரு கூடு பாரு.
ஏண்டா என்னுடைய தம்பி எவ்வளவு திடகாத்திரமான உடல் உருவத்தை பெற்றவன்.
ஓ ஆமா,
நீங்க என்ன ஆள் அப்படியே சுருங்கிட்டு இருக்கிறான்?
உன் தம்பிக்கு எயிட்ஸ் வரப்போகுது.
காமராஜ் தம்பி கார்கோடகா
ஓ
அண்ணா
அண்ணா ஆயா.
எப்படியா? என்ன குரல் ஒரு மாற்றமாக இருக்கின்றது?
ஓ அது வேற ஒண்ணும் இல்ல, வரும்போது லைட்டா கொக்கோ கோலா சாப்பிட்டாரு, தொண்டையில் கிச்சு கிச்சு செக்ஸ் மாத்திரை வாங்கி கொடு.
ஆ அதனால அது விக்ஸ் அப்படி தெளிவா சொல்லு.
அதான்
தம்பி கார்கோடகா,
ஐயோ நான் தானா?
எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
நீ ஒன்னா ஒரு முத்தம் கேட்டு பாரு, ஒன்னே கொடுப்பாரு பேரு.
அப்படியா? தம்பி கார்கோடகா அண்ணனுக்கு ஒரு முத்தம்.
அவன் தான் கூட நான் தான் வந்தேன்.
ஏடா விட்ட?
ஐயோ நான் தான் கூட வீணா வந்தா,
ஏன் வந்த?
அவன் தான் கூட நான் தான் வந்தேன்.
நான் தான் கூட வீணா வந்தா,
ஏடா விட்ட?
அவன் தான் கூட நான் தான் வந்தேன்.
ஏய் ஏன் வந்த? டாடா தமிழ்நாடு கூப்பிடுறேன் தம்பியா.
நான் தான். ஏய் தம்பி
அண்ணா
தம்பியா
ஏ கம்மநாட்டியா, என்ன எங்க அண்ணனை புறமண்ணில் அடிக்கிறா?
என்ன? ஏய் ஒரு அண்ணனை பார்க்க வரேன்னு அண்ணனை அடிக்கிற மாதிரி வர, ஒரு மரியாதை வா போ.
எப்படியா மரியாதையா?
கூப்பிடுறேன் தம்பியா.
ஏய்
கோபுரம் இராண்டா.
மச்சான், மரியாதையா முதல்ல இருந்து வசூல் போகணும்.
ஓ ஆ ஆ முதல்ல இருந்து வா போ.
முதல்ல இருந்து
ஆ
ஆமா ஆமா.
ஏங்க பெட்டிக்காரா, நான் உள்ள போய் அந்த எத்தால முழுதும் நீ பெட்டி வை.
ஆ இப்படி வா.
ஏய் ஏய் அவன் என்ன பாட்டு பாண்டு வந்தான் கேளு போ.
ஆமா இப்படி வா, இப்படி வா. என்ன பாட்டு சொன்ன?
ஆ எத்தால முழுவதும் என்னை எதிர்ப்பவன் யாரவன்?
என்ன பாட்டியா? ஆமா, ஒரு பெரிய பாடு பாடி புளுத்திட்டாரு. நீ பாட்டு தான் வருவாரு.
ஆ
பாட்டு பாடுறான், பாட்டு பாட்டு பாடு மூஞ்சிலையா
ஏய்
முதல்ல இருந்து ஒய்ங்க வாடா.
இங்கிருந்து சரி இப்ப வரேன் பாரு.
ஆ
அண்ணா
என்ன அக்கில கட்டி ஏன்டா இப்படி பண்ற? ஒய்க்கா வரணும் போ.
அண்ணா
என்ன ஒரு மரியாதை வரியா? கை கட்டி வாய் போ,
தம்பி அப்படியே தள்ளிமா உன்னை கூட்டிட்டு தள்ளுற போறான்.
கை கட்டி வாய் பொத்தி வரணும் போ. போ கை கட்டி வாய் பொத்தி வரணும்.
கை கட்டி வாய் பொத்தி ஏப்பா பாரு இப்படிதானே அண்ணா?
ஆவா ஆ அப்படித்தான். என்ன உன் மேல பிச்சை எடுக்கிறா? இல்ல பிச்சை எடுக்கிறா?
ஏ கமநாட்டி பையன், நீ தானே இப்படி வர சொன்ன?
ஏய் ஒரு பணிவா வாடா. டேய் சொல்றா டேய்
ஏய் இல்ல டேய், ஏடா பௌத்து சோத்துக்கு மாதிரி வரா டேய், அவன மாதிரி பீ துண்டு மாதிரி வராதடா. ஐயோ ஐயோ ஐயோ, பிரியப்பட்டிருக்க ஒய்ங்க வரணும்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் சொல்லுவேன்.
ஆ சொல்லுவேன்.
ஆ
தப்பா வந்தா எங்க எடுத்து பிடிச்சி கடிச்சிருவேன்.
ஆ ஐயோ
வயித்துல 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 தப்பா நினைக்காத.
அப்படி ஆகட்டும்.
போ படுத்துண்டா போ.
ஏய்
பயப்படாத தம்பி, உன் போர்
இப்போ
ஏய், ஒரு ஸ்டைலா வா,
பாதகம் வராது.
எப்படியா
ஸ்டைலா
ஸ்டைலா.
ஆ
ஆ
இப்ப பாரு அண்ணா.
வா. நான் என்ன சொல்றேன்னா அதே மாதிரி வாடா நீ.
அப்பதான் மதிப்பான் அவன்லாம். காமநாட்டி
அண்ணா
தம்பி
ஐயோ அண்ணா, ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு அடிக்கிறானுங்க பாரு.
நாடா ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறீங்க.
என்ன ஒரு தம்பி வரா கல்லு உண்ட மாதிரி அவன் ஒரே அடித்தான்
ஆ ஏய், என் தம்பி வந்ததா தம்பின்னு கூப்பிட்டேன்.
ஆமா, அட தம்பின்னு போட்டாரு இவரு. போட்டா தம்பியா தம்பி.
ஏய் ஏய் ஏங்க
ஏய், இதுல என்ன தவறு இருக்குது?
டேய், என்னுடைய அண்ணன் அமரக்கூடிய சிம்மாசனம்
யா
ஆ
ஒரு சிங்கம் அமரும் இடத்திலே இந்த சிறுநரியா.
யா எங்க சூத்து உக்காந்தா சேர் ஒத்துக்காதா?
ஏன்டா இதுனா அதுல உங்க ஆ
ஆ
ஆ
அதுல உங்க எழுதியா அதுல உங்க அப்பா உங்க அம்மாவோ வயசுதா?
டேய்
யார் அவனுங்க?
ஆ
நாங்கள் ஆள பிறந்தவர்கள், நாங்கள் தான் அமர வேண்டும்.
ஆ
நீங்கள் அடிமைகளாக பிறந்தவர்கள்.
ஆ ஆமா, உங்க அம்மா தான் பத்து மாசம் பத்து இருந்து நெக்கி முக்கி பார்த்தா எங்க அம்மா மாணவரே புடிங்க கிடைச்சாளா?
சரி, இப்ப என்ன தப்பு நடந்ததுங்க?
இப்ப நான் உன் தம்பிக்கு சொல்லி கொடுத்தேன்ல, அது மாதிரி இப்ப நான் உனக்கு சொல்லி தர போறேன்.
ஆ எனக்கு நீங்க
ஆமா ஆமா.
ஆமாங்க.
ஆகட்டும்.
ஆ ஆ
ஏங்க இப்ப பாரு, நீ தான் அவன், உன் தம்பி தான் அவன், நீ நானும் வேலைக்கார பசங்க பப்பூனு என்ன பப்பூனு
ஆ அவன் ஆ நானு ஓ இடத்துல இப்ப அவர் இருந்து அவர் சொல்லி தராரு தம்பி எப்படி வாடான்னு கூப்பிடுறதுக்கு.
சொல்றாரு. ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்யறோம்.
ஆகட்டும், நான் கத்துக்கிறேன். ஆ சரி, மாத்தி மாத்தி செய்வதெல்லாம் இருக்குது.
ஆ செய்யலாம் விடு.
ஆ வா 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 வா.
டேய் வரேன் பாரு அண்ணா.
ஏய் வெயிடிஸ்டா இருடா, நான் ஒன்னும் உட்காரவே இல்லடா. டேய் வெயிடிஸ்டா போடா.
ஏண்டா அவன் தான் வரும்போதே ஒத்துக்க மாட்டான்.
ஏய் வெயிடிஸ், நான் ஒன்னும் உட்காரவே இல்லை.
ஆகட்டும்.
ஆ
உக்காந்துட்டியா?
வா வா.
இப்ப வரேன் பாரு அண்ணா.
டேய், தமிழ்நாட்டு ஏன்டா எங்க அண்ணன் அடிக்கிறா?
கால் மேல அடிக்கிறான் பாவியா.
கால் மேல அடிக்காம மூட்டு மேல அடிப்பாங்க.
டேய்
வாங்க. ஏய் Please come.
வாடா தம்பி.
இப்ப பாரு அண்ணா.
ஏய் நான் இன்னும் ஜூடிச்சா உள்ளடா. டேய் நான் வெயிட் சுட்டா ஜோடி சுட்டா சொல்லிட்டு
ஆடா நாக்கா அடக்க.
ஏ இப்ப சின்ன பசங்க விளையாட்ட விளையாடிக்கிறோம்.
நாங்க வெயிட் சுட்டா ஜோடி சுட்டா இப்ப கா விட்டா பையன் விடுறேன்ல.
எதை விடுறீங்களோ எங்க விடுறீங்களோ யாரு தெரியும்.
டேய், இப்ப வரேன் பாரு.
வா
ஒன்னும் சுட்டு இல்ல.
ஞாபகம் வச்சுக்கிறேன்.
என் தம்பி கவனம் அதிகம்.
ஜேப் ஜேப் பப்பு.
பப்பிசி அப்படி
ஆ ஆ சூடு சூடு வா வா.
அண்ணா
வாடா வந்த தேட பண்ணலாம் கிரியா.
தமிழ்நாட்டு தம்பியா.
அண்ணா.
அட வாடா தம்பி. வாடா என் மிச்சானே.
படவாகி துண்டவனே வாடா என் மிச்சானே.
வாடா என் மச்சானே, வடவாகி தின்னவாணி வாடா என் மச்சானே.
ஏய் வாடா என் மிச்சானே, படவாகி துண்டவனே வாடா என் மிச்சானே. எங்கெங்கு சென்று வந்தாய், எதை எதை நீ மெச்சின்னு வந்தாய்?
கொட்டாபேரி போய் வந்தேன், கொத்து கொத்தா மெச்சின்னு வந்தேன்.
வாடா என் மிச்சானே.
அவன் வாயில முத்தம் கூட நீ
கம்முனுக்கு வாயில முத்த கூட வரானா ஒழுங்கமா? முத்த கூட வாயில முத்த கூட வரானா ஒழுங்கமா?
அடி அடி சூத்தால கேள்றா பொழுது ட்ரௌசர்.
ஏங்க நீங்க ரெண்டு பேர் யாரு?
தெரியாதா?
யாரு?
யாரு?
டேய்
ஓ
ஓ ஓ அண்ணன் தம்பியா?
அண்ணன் தம்பி நாங்க நானும் தான் சேர்த்து போலாம்.
நீங்க நீங்க ரெண்டு பேர் அண்ணன் தம்பி.
நம்மளாச்சு. ஆமாண்டா.
அவன் யார் தெரியுமா?
யாருவன்
ஏன் மச்சான் வாய் சகலப்பாடி.
ஏய்
என்ன
மச்சான் அண்ணன் வாயின சரி,
ஆ
ஆமா
அது நான் சகலன்றா.
நீ வந்து தப்பா நினைச்சுக்காத.
யா
என் பாப்பால அவனை திருமணம் செஞ்சு குத்துக்கிறேன்.
குத்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமாங்க, அவன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல.
யார குத்துக்கிறா?
என் பாப்பால அவனை குத்துக்கிறேன், அவன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன்.
யார வச்சுக்கிற? பாப்பால அந்த பரவ
ஆனா சின்ன பையன் கூடம் நான் தெரியல, கூட்டம்
என்னதான் அவன் இந்த மாதிரி இருந்தாலும் இது மாதிரி பண்ணலாமா? நீ
கூட்டம் வந்து வச்சுக்கிறேன் வீட்டுல.
நான் என்ன பண்ணிட்டேன்? என்ன பண்ணேன்? என்ன
நீ என்ன பண்ணு அவனுக்கு தான்ற தெரியும்.
யாருங்கயா?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு வச்சுக்கிறேன் என்ன
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
அண்ணா, அது விரைவாக இந்த தம்பி அழைத்த காரணம் ஏ
தம்பி? திக்கவிஜயம் செல்ல வேண்டும். நமக்கு நிகரானவர் யாராவது இந்த உலகத்தில் இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டும்.
புறப்பாடு திக்குவிஜயம் பா.
அப்படியாகட்டும். போ.
வாடா பாவி டாய்.
என்னடா?
எவனோ இந்த கும்பல்ல சாராய சாராயன்னு கத்துறான்.
அதான பார்த்தேன்.
அதனால
என்ன
உங்க புத்தி வாங்க விட்டு போவோமா?
என்னங்க?
எப்பா பார்த்தாலும் சாராயம் சாராயம். ஏன்டா அது மாதிரி குடிச்சு அஞ்சு போடுறா?
ஆ ஆமாடா, அவரு ஓய்க்கண்டா, அவரு
என்னடா
நானா
குடிக்கவே மாட்டாரு இவரு.
ஏன் என்ன பண்ணாரு?
நானா
ஆ
அண்ணா அட போட கமிட்டியா, போன வாரம் செஞ்சு.
என்னப்பா எப்படி சொல்றேன் பாரு. ஏய் யாரு கேக்குற?
ஆமா புரியாதியா, போன வாரம் செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல நல்லா புல்லா குடிச்சிட்டியா, உன் சூத்த நாய் நக்கல.
ஆ ஆ ஆ ஏன்
ஆ ஆ எதுக்கு தெரியா?
உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
நான் தான் உருமாடி கீழே கவுந்துக்கிறேன்.
அதான பார்த்தேன். இந்த வயசுல.
நான் ஒண்ணும் காட்டா. டேய், அத சாராயம் இல்ல,
ஏய்
ஆ
நாராயண குரலாசை
ஏய்
அடிடே
ஆட்கள் வழிகளுக்கு தென்படவில்லை.
ஆமாங்க.
தென்படவில்லை.
அந்த நாராயணன் யார்?
ஏய்
யார்?
எங்களுடைய ஜென்ம பகைவன்.
ஆமா.
ஆமாங்க
அவனுடைய நாமதயத்தை உச்சரிப்பது யார் என்று பார்க்க வேண்டாம்.
ஏய்.
ஆமாங்க, வா போலாம்.
புறப்பட.